இன்னைக்கு ஒரு புதுவிதமான டாபிக் எடுக்க போகிறேன். என்னன்னா மெக்சிகோ கண்ட்ரியை பற்றி. அது எதனால அப்படின்னா, மெக்சிகோவில் வந்து இது மொரேனோ பார்ட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. MORENA, Morena party. அதில் வந்து கிளாடியா ஷின்பாம் அப்படிங்கிற ஒரு லேடி வந்து பிரசிடெண்ட்டாக புதுசாக எலெக்ட் ஆயிருக்காங்க. 2/3 மெஜாரிட்டியில் எலெக்ட் ஆயிருக்காங்க. பெரிய விஷயம். இந்த பார்ட்டியை பற்றியோ அதுக்கு முன்னாடி அது யார், இது அதே பார்ட்டியில் இருந்தவர் தான் முன்னாடி பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவருடைய வளர்ப்பு தான் இந்த லேடி கிளாடியா ஷைன்பாம் அப்படிங்கிறவங்க. இவங்களுக்கு இப்போ என்னென்னலாம் சேலஞ்சஸ் இருக்கு, மெக்சிகோனுடைய பேக்ரவுண்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த மெக்சிகோவும் யுனைடெட் ஸ்டேட்ஸுக்கும் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பை பார்க்கும்போது அதை வந்து எப்படி வந்து இந்தியாவோட கம்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா ஒரு நல்ல அருமையான புரிதல் நமக்கு கிடைக்கும். நம்ம எங்க இருக்கோம், அவங்க எங்க இருக்காங்க, எதனால நம்ம அஃபெக்ட் ஆகிறோம், எப்படி அஃபெக்ட் ஆகிறோம், அவங்க எதனால அஃபெக்ட் ஆகிறாங்க, எப்படி ஆகிறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து வரும்னு என்னுடைய நம்பிக்கை. சரி, இப்போ ஆரம்பிக்கலாம். மெக்சிகோவை பற்றி ஒரு சின்ன பேக்ரவுண்ட். அதனுடைய எப்பவுமே ஒரு கண்ட்ரியை பற்றி இப்போ பார்க்கணும், படிக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதனோட பேக்ரவுண்டு தெரிஞ்சுட்டாக்கா அதை ஃபர்தராக அதை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து மெக்சிகோ வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து வெஸ்ட், அதாவது இது வந்து நார்த் அமெரிக்கா, யூஎஸ், கனடா, அது நார்த் அமெரிக்கா. அதுக்கு கீழே வந்து சவுத் அமெரிக்கா, அங்கே தான் பிரேசில், அர்ஜென்டினா, இந்த மாதிரி இது பெரு, இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் இருக்கு. அதுக்கு நடுவில் இருக்கிற இடத்துல வந்து இது இருக்கு. ஆனா அமெரிக்கா, நார்த் அமெரிக்காவில், அதாவது USA, United states of அமெரிக்காவை ஒட்டி தான் இருக்குது இந்த மெக்சிகோங்கிற கண்ட்ரி. ரொம்ப வளமான கண்ட்ரியும் கிடையாது, அதுக்காக ரொம்ப மோசமான கண்ட்ரின்னு சொல்ல முடியாது. பார்டரை பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் தகராறே. அதனால அந்த பார்டர் கவனிச்சிருவோம் நம்ம என்னங்கிறது. வெஸ்டர்ன் சைடு வந்து பசிபிக் ஓஷன், சதர்ன் சைடும் பசிபிக் ஓஷன், சவுத் ஈஸ்ட்ல வந்து கௌதமாலா அப்படின்னு ஒரு கண்ட்ரி இருக்கு. அதை தவிர கரீபியன் சி இருக்கு. கரீபியன் சி தான் வெஸ்ட் இண்டீஸ், கிரிக்கெட்டுக்கு ரொம்ப ஃபேமஸ், உங்களுக்கு தெரியும். அது இருக்கு இது. ஆனா இங்க முக்கியமா தகராறு பிடிச்ச பார்டர் எது அப்படின்னா நார்த் ஃபுல்லும் கம்ப்ளீட்டா மெக்சிகோக்கும் அமெரிக்கா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுக்கும் பார்டர் இருக்கு. இந்த பார்டர் பெரிய பிரச்சனை. எப்படி நம்ம இந்தியா பங்களாதேஷுக்கு இருக்கிற பார்டர் பிரச்சனை இருக்கோ, அதே மாதிரி மியான்மாரோட பார்டர்ல பிரச்சனை இருக்கோ, அதை விட மோசமான பிரச்சனை இந்த மெக்சிகோவுக்கும் யுஎஸ்ஏவுக்கும் இருக்கு, அமெரிக்காவுக்கும் பார்டர் பிரச்சனை இருக்கு. இது வந்து மெக்சிகனுடைய ஜியோகிராஃபி. கல்ச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 8000 வருஷம் ஓல்டு கல்ச்சர் அவங்களோட. மயான் கல்ச்சர்னு ஒன்று இருக்குது, ஆஸ்டெக் அப்படின்னு ஒரு கல்ச்சர்லாம் இருந்தது. அரௌண்ட் 1550, 1550ஆம் ஆண்டு வாக்கில் வந்து ஸ்பெயின் வந்து அவங்களை இன்வைட் பண்ணி தன்னுடைய காலனியாக மாற்றினாங்க. மாற்றிட்டு என்ன பண்ணாங்க, அதை ஆண்டாங்க. அது வந்தது. ஆனால் அந்த என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஸ்பெயின் வந்து it's a predominantly Christian country அந்த காலத்துல இருந்து. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, அங்கே போன போது அந்த லோக்கலாக இருந்த மயன் அண்ட் ஆஸ்டாக் கல்ச்சரை கம்ப்ளீட்டா அழிச்சிட்டாங்க. கம்ப்ளீட்டா அழிச்சிட்டாங்க. கல்ச்சர்ல ஒரு ட்ரேஸ் கூட கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் கிறிஸ்டியன் கண்ட்ரியா மாறி ஆயிடுச்சு. இதுல வேடிக்கை என்னன்னா, அவங்க பேசிக்கிட்டு இருந்த நேட்டிவ் லாங்குவேஜை அவங்க விட்டு ஒழிச்சிட்டு ஸ்பானிஷ் தான் மெயின் லாங்குவேஜ். இதை அப்படியே கலந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க இந்த மாதிரி ஸ்பெயின் எந்தெந்த இடத்துலலாம் ஆதிக்கம் நடத்தி இந்த மாதிரி கல்ச்சரல்ல ஒழிச்சு கட்டிட்டு தங்களுடைய கல்ச்சரை அந்த மக்களை எல்லாமே ஹிஸ்பானிக்ஸ் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஹிஸ்பானிக்ஸ் அப்படின்னு கூப்பிடுவாங்க. Mexico is a Hispanic country, predominantly Hispanic country. பாப்புலேஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா 78, ஒரு 80% வந்து ரோமன் கேத்தலிக், ஒரு 10% வந்து ப்ரொடெஸ்டன்ட் கேத்தலிக், மற்றதெல்லாம் சும்மா அதில் கொஞ்சம் பேர் நிறைய ஜூஸ் இருக்காங்க, எக்கச்சக்கமா ஜூஸ் இருக்காங்க அங்க. இன்ஃபேக்ட் இப்ப பிரசிடென்டால் எலெக்ட் ஆயிருக்காங்க இல்லையா, அந்த கிளாடியா ஷென்பாம், அவங்க வந்து ஜூ தான். அவங்களோட பேக்ரவுண்ட் பார்த்தாங்கன்னாக்கா அவங்க வந்து அவங்களுடைய மெட்டர்னல், அதாவது அம்மா வழி தாத்தா வந்து பெல்ஜியம்ல இருந்து இங்க ஷிஃப்ட் ஆனவங்க ஜூஸ். இந்த ஹோலோகாஸ்ட் இருக்குன்னா பெர்சிக்யூஷன் ஆஃப் ஜூஸ், அதுல தப்பிச்சு ஓடி வந்து இங்க சரணடைஞ்சவங்க. இந்த மாதிரி இங்க வந்து அவங்க அதுக்கப்புறமா, ஆனா இந்த அம்மா அங்கேயே பிறந்து வளர்ந்து படிச்சிடலாம், அது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மெக்சிகோவை பத்தி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு கல்ச்சரல் பேக்ரவுண்டை பார்த்தோம் நம்ம. இதை தவிர என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, மெக்சிகோ வந்து சீப் லேபர், ரொம்ப புவர் கண்ட்ரி. அதாவது ரொம்ப சீப் லேபர். எந்த அளவுக்கு சீப் லேபர் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, அவங்க அதாவது நார்த் அமெரிக்கன் நாஃப்டா அப்படின்னுவாங்க, நார்த் அமெரிக்கன் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்னு ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. அதுல வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னாக்கா, வழக்கம் போல யூஎஸ்ஏ இருக்கும், கனடா இருக்கும், மெக்சிகோ இருக்கும். North American free trade agreement இதுபடி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, மெக்சிகோக்கு வந்து யூஎஸ்க்கும் மெக்சிகோக்கும் நிறைய ட்ரேடு இருக்கு எக்கச்சக்கமா. Maximum second largest trade partner வந்து யூஎஸ்க்கு வந்து மெக்சிகோ தான். ஃபர்ஸ்ட் சைனா, அப்புறம் நாஃப்டா வந்து என்னாச்சுன்னா, இது வந்து அமெரிக்காவுக்கு அது வந்து ஒத்து வரல, அதாவது அவங்களுக்கு ஃபேவரபிளா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால என்ன, எதனால இது போடப்பட்டது அப்படின்னாக்கா, அமெரிக்கால வந்து வேஜஸ்லாம், அதாவது கூலிகள்லாம் ரொம்ப அதிகம், வேலை செய்யறதுக்கோ இல்லை ஃபேக்டரி ஒர்க்கர்ஸுக்கோ அதெல்லாம் காஸ்ட் ரொம்ப அதிகம். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க நம்பவே மாட்டீங்க, ஜெனரல் மோட்டார்ஸ், ஃபோர்டு, அதுக்கப்புறம் கிறிஸ்லர், அதுக்கப்புறம் வந்து அமெரிக்க இது ஜப்பனீஸ் மோட்டார் கம்பெனிலாம், இது நிசான், டொயோட்டா, இதுக்கு தவிர ஜெர்மன் கம்பெனி பிடபிள்யூ, பிஎம்டபிள்யூ, அதுக்கப்புறம் ஆடி, எல்லாரோட கார் ஃபேக்டரியும் மெக்சிகோல இருக்கு. ஆக மொத்தம் அந்த கார்லாம் இங்க மேனுஃபேக்சர் பண்ணி யூஎஸ்க்கு போகும். போகும்போது நேச்சுரலி என்ன ஆகும், இதை தவிர எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரி வந்து மெக்சிகோல இருக்கு, இதை தவிர மற்ற இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்கு. இதனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்கா, அமெரிக்காவுக்கு பெரிய இழப்பு எங்க அப்படின்னா, தன்னுடைய நாட்டுல உற்பத்தி இல்லை, எல்லாமே அவுட் சோர்ஸ்டு. ஒரு பக்கம் சைனாவில இருந்து வர அவுட் சோர்சிங், இன்னொரு பக்கம் மெக்சிகோல இருந்து வர அவுட் சோர்சிங் இருக்கிறதுனால லோக்கல் எம்ப்ளாய்மெண்ட் ஃபேக்டரியே கிடையாது. அதனால லோக்கல் எம்ப்ளாய்மெண்ட், அமெரிக்கனா இருக்கிறவங்களுக்கு இருக்கிற லோக்கல் எம்ப்ளாய்மெண்ட் பெருமளவுல பாதிக்கப்படுது. இதை தவிர என்ன அப்படின்னா, இந்த IT industry எடுத்துக்கிட்டேன்னு வச்சுங்க, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி. இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில என்ன இது அப்படின்னா, அதுலயும் நிறைய பேர் இந்தியன்ஸும் நிறைய இருக்காங்க. அதனால நீங்க பாத்தீங்கன்னா லோக்கல் அமெரிக்கன் அன்லஸ் அவங்க ரொம்ப ஹைலி குவாலிஃபைடா இருந்தா ஓரளவுக்கு நல்ல குவாலிஃபிகேஷன் இருந்தாக்க நல்ல வேலை கிடைக்குது. பட் மோஸ்ட்லி அவங்க எல்லாருமே வந்து இந்த டிப்ளமான்னு சொல்லக்கூடிய 12th standard அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் நிறுத்திட்டு அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவாங்க. ஏன்னா அந்த ஃபேமிலி சிஸ்டமே அங்கே அது மாதிரி தான் இருக்கு. 18 வயசு ஆயிடுச்சுன்னா நீ ஃப்ரீ, வீட்டை விட்டு வெளியே போங்கிற மாதிரி, உனக்கா சம்பாதிச்சுக்கோ, நீயே உங்க லைஃப்பை பார்த்துக்கோங்கிற மாதிரி தான் பேரண்ட்ஸே இருப்பாங்க. நம்மள மாதிரி இன்ஜினியரிங் காலேஜுக்கும் மெடிக்கல் காலேஜுக்கும் கடன் வாங்கி படிக்க வச்சு கூடவே வச்சு வளர்த்து இது கொண்டு வந்து நல்லா ஆனதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் பிரிஞ்சு அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. It is நம்ம நினைக்கிறோம் அமெரிக்கா வந்து பெரிய கண்ட்ரின்னு, ஃப்ரீடம் ஃப்ரீடம்னு பேசுறதோட அங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இங்கே அது கிடையாது. இங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. நான் என்ன கேட்டாக்க ஸ்டூடெண்டா இருக்கிற லைஃப் தான் பெஸ்ட் லைஃப் இந்தியாவில். ஏன்னா பேரண்ட்ஸ் அவ்வளோ பாதுகாத்துக்கிறாங்க, அவ்வளவு செலவழிக்கிறாங்க, அவ்வளவு டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. Will go back to Mexico. அங்கே வந்து இந்த மாதிரி நிறைய ஃபேக்ட்ரிஸ் அங்கே போனது மெக்சிகோக்கு வந்துட்டதுனால அங்கே வந்து உற்பத்தி கிடையாது, தொழில் முடக்கம். ஆனால் அவங்க வந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் நிறையா பண்ணுறாங்க, அது வேற விஷயம். பட் என்ன இருந்தாலும் அன்எம்ப்ளாய்மெண்ட், நம்மளாம் இங்கே கூவிட்டு இருக்கோம் இந்தியாவில் அன்எம்ப்ளாய்மெண்ட், அங்கேயும் பயங்கர அன்எம்ப்ளாய்மெண்ட். வார வாரம் அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டான்னு ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரு 1000 பேருக்கு வேலை இல்லை அப்படின்னா உடனே ஸ்டாக் மார்க்கெட் டக்குன்னு, அமெரிக்கன் ஸ்டாக் மார்க்கெட் டக்குன்னு கீழே விழும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் அங்கே. சரி, இப்போ மெக்சிகோக்கு வந்தோம்னா இந்த மெக்சிகோல என்ன பிரச்சனை அப்படின்னா இங்க இருக்கிற மக்களுக்கு வந்து மெக்சிகோல வந்து பல பிரச்சனைகள் இருக்கு. நம்பர் 1 பிரச்சனை வந்து என்ன அப்படின்னா ட்ரக் மாஃபியா. பயங்கர ட்ரக், சிந்தட்டிக் ட்ரக். இந்த ஃபெனடைல்னு இங்க வந்து இந்த ஜஃபர் சாதிக் இது பண்ணாருன்னு சொன்னோமே, அந்த ஃபெனடைல் ட்ரக் தான் வந்து synthetic drug maximum production and distribution and consumption also. நீங்க நம்ப மாட்டீங்க, இது வரைக்கும் கிட்டத்தட்ட 1,20,000 30,000 பேர் வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க ட்ரக் கிரைம்ல. அதை தவிர ஒரு 35-40,000 பேர் ஆளே எங்க போனாங்கன்னே தெரியல, போனாங்க வரவே இல்லை அப்படிங்கிறாங்க, அப்ஸ்காண்டிங் மிஸ்ஸிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளவு மோசமான ட்ரக் கல்ச்சர் அந்த மெக்சிகோ ஃபுல்லும் நம்பர் 1. ரெண்டாவது கிரைம் ரேட்டு. கிரைம் ரேட்டுனா ஏதோ போனா வந்தா ஒருத்தர் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்தது அடிச்சான் அப்படி கிடையாது. கன் கல்ச்சர் ரொம்ப அதிகம், பயங்கர வெட்டு கூத்தெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். அதுலயும் ஃபீமேல்ஸுக்கு மேல நடத்தக்கூடிய இது கிரைம் வந்து ரொம்ப பெரிய மிகப்பெரிய அளவுல அதிகம். அதுலதான் இந்த அம்மா வந்து இப்ப பிரசிடென்டா, லேடி பிரசிடென்டா ஜெயிச்சு வந்திருக்காங்க. என்ன பண்ண போறாங்க எல்லாரும் அப்படியே பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது செய்வீங்களா இது செய்வீங்களா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது செய்வீங்களா அப்படின்னு. இது வந்து ட்ரக் கல்ச்சர், இது சொன்னாங்க, கிரைம் சொன்னாங்க. இதை தவிர என்ன அப்படின்னாக்கா நைட்ல எல்லாம் நீங்க வெளியிலேயே போக முடியாது. டூரிஸ்டா போனீங்களா உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, don't go alone in the night, don't go for any thing அப்படிங்கிற மாதிரி. இதை தவிர அங்க வந்து என்னதான் வந்து எல்லா ஃபேக்டரி இங்க வந்துருச்சு சார், அவங்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்காதே அப்படின்னா அங்கதான் பிரச்சனையே. Very very poor wages, lowest wages அப்படின்னுவாங்க. இதனாலதான் அமெரிக்காவுக்கு வந்து இங்க வா பண்றாங்க. நம்ம என்னத்துக்கு நம்ம ஒர்க்கர்ஸுக்கு இங்க வந்து 10 மடங்கு காசு எதுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு மடங்கு கொடுத்தா போருங்கிற மாதிரி அங்க இந்த புவர் வேஜஸ்னால என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து முன்னேறதே கிடையாது, மேலேயே போறது கிடையாது. ஒரு மாதிரி ஸ்லேவரி மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் அங்க இருந்துகிட்டு இருக்கு. அதை தவிர மக்களுக்கு வந்து ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கும், நல்ல லைஃப் வேணும், நல்லா வாழணும், நல்லா சம்பாதிக்கணும், குடும்பத்தை நல்லா வச்சுக்கணும், இந்த மாதிரிலாம் தோணும் இல்லையா? இந்த ஆஸ்பிரேஷன்ஸ் ஒரு பக்கம். இந்த மாதிரி பல காரணங்களாக மெக்சிகன்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, யூஎஸ்ஏக்கும் மெக்சிகோக்கும் பெரிய பார்டருங்க, நல்ல பெரிய பார்டர். அந்த பார்டரை அது வந்து போரஸ் பார்டர், ஒன்றும் பெருசா வந்து கட்டக்கூடாதுங்கிறாங்க. இங்க எப்படி வந்து இப்ப மிசோராம் மக்களும் நாகாலாந்து மக்களும் சொல்றாங்க இல்லையா, ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிம் இது பண்ணக்கூடாது, பார்டர் போடக்கூடாது, மியான்மரோட பார்டர் போடக்கூடாதுன்னு தகராறு பண்ணி தினம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டா பீஸ்ஃபுல் ஸ்ட்ரைக்னு வேற போஸ்டர் வேற வச்சிருக்காங்க, பேனர் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வந்து பார்டரும் கிடையாது. ஸோ இவங்க ஈஸியா பார்டர்னா ஏதோ சில இது அரேஞ்ச்மெண்ட் இருக்கும், ரொம்ப சீரியஸ் பார்டர் கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து ட்ரம்ப்புக்கு இது பெரிய தலைவலி. அவர் வந்து நான் வந்து ஒரு 10 அடிக்கு சுவர் கட்டிடுவேன் அப்படின்ட்டாரு, வால் கட்டி யாரையும் வரவிட மாட்டேன் அப்படின்னு நான் பேசிட்டு இருக்காரு. அதை பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த இவங்க ஈஸியா மைக்ரேஷன் ஆயிட்டு வந்துடுறாங்க. வரும்போது என்ன பண்றாங்கன்னா அசைலம் சீக்கர்ஸ் அப்படின்னு வராங்க, ஃபேமிலியோட வந்துடுறாங்க, குழந்தைகளை கூப்பிட்டு வராங்க. இந்த மாதிரி வந்து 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 மெக்சிகன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5ல இருந்து 2.5 கோடி மக்கள் வந்து மெக்சிகன் ஆரிஜின் வந்து யூஎஸ்ஏக்கு வந்துட்டாங்க. இதனால என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல வந்து என்னன்னா இவங்க வந்து இந்த மெக்சிகன்ஸ் வந்து அமெரிக்கால அகதிகள் ரெஃப்யூஜிஸா உள்ள வந்துடுறாங்க இல்லையா? நான் சொன்ன மாதிரி ஒரு 2.5 கோடி பேர் வர்றாங்க. 1.5ல இருந்து 2.5 கோடி சொல்றாங்க, இருக்கும், அது மேலே கூட இருக்கலாம். ஏன்னா அஃபிஷியலா அன்அஃபிஷியலா ஆல்வேஸ் டிஃபரன்ஸ் இருக்க தான் இருக்கும். இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா மெயினா வந்து கலிபோர்னியா, டெக்ஸஸ், அது தவிர நியூயார்க், இந்த மாதிரி பெரிய சிட்டிஸ் அங்கெல்லாம் போய் நல்லா செட்டில் ஆயிடுறாங்க. செட்டில் ஆன உடனே என்ன பண்றாங்க, இப்ப நீங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்காதீங்க. அவங்க மெக்சிகோ நாட்டுல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு $5 தான் பர் டே இன்கம் அப்படின்னாக்க, கூலி அப்படின்னா, இதே அவங்க அமெரிக்காவுக்கு வரும்போது அது $20 $25 பர் டே ஆயிடுது. ஆனா இதே அமெரிக்கன்ஸ் இருந்தாங்கன்னா $50 $60 ஆகும். அப்ப என்ன ஆகுது, உங்களுக்கு பாதியில பாதியில லேபர் கிடைக்கிறதுனால இந்த பிசினஸ் பீப்புளும் இவங்களை கூப்பிட்டு வேலைக்கு வச்சுக்கிறாங்க, எல்லா இடத்துலயுமே வேலைக்கு வச்சுக்கிறாங்க. இதனாலதான் லோக்கல் அமெரிக்கனுடைய எம்ப்ளாய்மெண்ட் வெகுவாக பாதிக்கப்படுகிறது. இது ஒரு பக்கம். இவங்களால என்னென்ன பிரச்சனை அப்படின்னாக்க 2-3 பிரச்சனை. நம்பர் 1 வந்து எப்படி வந்து பங்களாதேஷிஸ வந்து இந்தியால இருக்கிற சில பார்ட்டிகள் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக என்கரேஜ் பண்ணி அவங்கள திருப்பி அனுப்பக்கூடாது, அவங்கெல்லாம் இல்லீகல் மைக்ரன்ட்ஸ், வெதர் பங்களாதேஷி மைக்ரன்ட்ஸா இருக்கட்டும், ரோஹிங்கியா மயன்மார்ல இருந்து வரவங்களா இருக்கட்டும், எல்லாரையும் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக வச்சுக்கிறாங்களோ அதே மாதிரி தான் அமெரிக்காலையும் டெமோக்ராட்டிக் பார்ட்டி இவங்களை ஓட் பேங்க் பாலிடிக்ஸுக்காக வச்சுக்குது. இவங்களுக்கு வந்து வந்துடுறாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல வந்து இந்த கிரீன் கார்டு கொடுத்துட்றாங்க, அப்புறம் சிட்டிசன்ஷிப் கொடுத்துட்றாங்க. எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணி அவங்கள பாலிடிக்ஸுக்கு தயார் பண்ணி ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்கு தயார் பண்ணி வச்சிடுறாங்க. இதே தாங்க இந்தியாலையும் பிரச்சனை. இதனாலதான் நான் சொன்னேன் நம்ம இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சம் கம்பேர் பண்ணலாம் இந்த பிரச்சனைல அப்படி. அதுக்காக தான் இந்த டாபிக்கே நான் எடுத்தேன். நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, பல நாட்டில் இந்த மாதிரி பிரச்சனை.
பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி பேருக்கு தான் டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அதை நடத்துறவங்க ஃபுல்லும் அதாவது மேல இருந்து ஆட்டு வைக்கிறாங்கன்னு சொல்றாங்களா, அது எல்லாம் லெப்டிஸ்ட். இந்த லெப்டிஸ்ட் பண்ற அட்டுழியம் யூரோப்ல பயங்கரமா ஆச்சு. அதுக்கு தான் இப்ப மாறிக்கிட்டு வருது பார்த்தோம். இப்ப அமெரிக்கா மெக்சிகோல பாக்குறோம். ஓகே, கியூபா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஃபிடல் காஸ்ட்ரோ பயங்கர லெப்டிஸ்ட். அந்த மாதிரி அது கியூபா இது பக்கத்துல தான் இருக்குது. Okay, will come back to. அதனால இவங்க வந்து இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி யூஎஸ்ல வந்து ரெண்டே பார்ட்டி தான், நம்மள மாதிரி மல்டி பார்ட்டி சிஸ்டமே கிடையாது. இங்க வந்து லெட்டர் பேட்லயே ஒரு 100 பார்ட்டி இருக்கும், அந்த மாதிரி கிடையாது. ரெண்டே ரெண்டு பார்ட்டி தான், டெமோக்ராட்டிக் அண்ட் ரிப்பப்ளிக். இது ரிப்பப்ளிக்கு இவங்களோட சப்போர்ட் கிடையாது. எதனாலனா நேச்சுரலி இவங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறாங்க, மெடிக்கல் எய்டு கொடுக்குறாங்க, பணம் வந்து கொடுக்குறாங்க, இந்த மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி போயிடுது, லோக்கல் எம்ப்ளாய்மெண்ட் அடிபடுது. இதெல்லாம் இருந்து இவங்க ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ணும்போது நேச்சுரலி இங்க மெக்சிகன் சிட்டிசன் ரெஃப்யூஜியா வந்தவங்க டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு தான் ஓட்டு போடுறாங்க. அதுக்கு ஓப்பனாவே அவங்க சொல்றாங்க, டெமோக்ராட்ஸ் தான் வந்து எங்களுக்கு வந்து எங்க கிட்ட வந்து நல்லா தங்களை மார்க்கெட் பண்ணிக்கிறாங்க, ஆனா மார்க்கெட் பண்ணிக்கிறாங்கன்ற அந்த மாதிரி வார்த்தையெல்லாமே சொல்லியிருக்காங்க. அதனால நாங்க வந்து அதுக்கு ஃபேவரபுளா இருக்கோம், ரிப்பப்ளிகன்ஸ் எங்களுக்கு அவ்வளோ பிடிக்காதுன்னு. ரிப்பப்ளிகன்ஸ்ல வந்து நிறைய ட்ரை பண்ணாங்க. ஆனா என்ன செய்யறது, இந்த மாதிரி ட்ரேட் அக்ரிமெண்ட் எல்லாம் இருக்கிறதுனால அதை மாத்தினாங்க. ஆக்சுவலா நடுவுல அந்த நாஃப்டாவை வந்து USMCA அப்படின்னு மாத்தினாங்க, United State Mexico and Canada agreement அப்படின்னு மாத்தினாங்க. ஆனா அதை மாத்தியுமே வந்து அந்த நாஃப்டால என்ன கண்டிஷன்ஸ் இருக்கோ கிட்டத்தட்ட அதே மாதிரிதான், அந்த ஒன்றும் பெருசாலாம் மாறல. ரெண்டாவது ட்ரேடிங் பார்ட்னர் திடீர்னு நிறுத்த முடியாது, நிறுத்தினா பல பொருள்கள் இங்க அமெரிக்கா உள்ள வராது. சைனாவோடய அதுக்காக தான் பயப்படுறாங்க. சைனாவோட சண்டை கண்டை போட்டோம்னா பல பொருள்கள் உள்ள வராதுங்கிறதுக்காக தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இது வந்து நம்ம பார்க்குறோம். Trump வந்து இதுக்கு எகேன்ஸ்ட். போன தரம் அவர் வந்து பிரசிடென்டா இருந்த போது ரொம்ப தீவிரமா நம்பர் 1 அவர் என்ன சொன்னார்னா, மைக்ரேஷனை கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ட்டாரு. ஏன்னா எனக்கு வந்து என் நாட்டு மக்கள் முக்கியம், அவங்கள கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணணும், இங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், சைனால இருந்து எந்த பொருளும் இம்போர்ட்டே வரக்கூடாது இங்க அப்படின்னு, என்னுடைய நாட்டுல தயாரிக்கணும், நான் தான் இது பண்ணணும், என்னுடைய மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அவங்களோட இது பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த நாஃப்டா இல்ல இந்த USMCA போட்டிருக்கிற அக்ரிமெண்ட் படி இந்த டேரிஃப்னு சொல்லுவாங்க, அதாவது மெக்சிகோல உற்பத்தியாகி அமெரிக்காக்குள்ள வர ப்ராடக்ட்டுக்கு வந்து இம்போர்ட் டியூட்டி போடுறோம்ல, அந்த இம்போர்ட் டியூட்டி வந்து கஸ்டம்ஸ் டியூட்டின்றாங்களா, அதெல்லாம் ரொம்ப குறைவு, 5% 3% அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த டேரிஃப் எல்லாம் மாத்தணும்ன்றார். அவர் பாட்டுக்கு எக்கச்சக்கமா 30% 40% போடணும் அப்படிங்கிற. அப்ப காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும், ப்ராடக்டோட காஸ்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா வாங்குறதுக்கு யாரும் முன்ன வர மாட்டாங்க. அப்ப லோக்கல்ல ப்ரொடியூஸ் பண்றது அதுக்கும் இதுக்கும் ஒன்னா தாங்க இருக்குன்னு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுனாக்கா லோக்கல்லே வாங்குவாங்க, லோக்கல்ல மேனுஃபேக்சரிங் வரும், வேலை வாய்ப்பு வரும். இந்த மாதிரி அவரெல்லாம் யோசிச்சு யோசிச்சு Trump என்ன பண்ணாரு, இதை தவிர வந்து இது பொலிட்டிக்கல் ஓட் பேங்கா இவங்க கன்சிடர் பண்றாங்க, அதனாலையும் இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய வால் 10 அடி வால் கட்டுவேன் அப்படின்னாரு. கம்ப்ளீட்டா வந்து அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னாரு. இந்த மாதிரிலாம் நிறைய தகராறுலாம் ஓடிது. அதுக்குள்ள அவர் பிரசிடென்ட்ஷிப்ல இருந்து போயிட்டாரு. இப்ப திருப்பியும் தீவிரமா அதை எடுத்திருக்காரு, கையில எடுத்திருக்காரு. அதை எடுக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா வந்து ஹிஸ்பானிக்ஸ் வந்து என்னதான் இருந்தாலும் வந்து அவங்க ரெஃப்யூஜிஸ், அவங்கள வந்து நான் பெருசா சப்போர்ட் பண்ண முடியாது, that is Mexicans, அவங்கள சப்போர்ட் பண்ணக்கூடாது, இமிகிரேஷனை கண்ட்ரோல் பண்ணணுங்கிற இது ஒன் ஆஃப் the reason. இது வந்து நம்ம இந்தியன்ஸே வந்து ரிப்பப்ளிகன்ஸை பிடிக்காம ஜோ பைடனுக்கு போன தரம் ஓட்டு போடுறதுக்கு ஒன் ஆஃப் the காரணம் என்னன்னா, இவர் வந்து இமிகிரேஷனுக்கு அகேன்ஸ்ட், விசா கொடுக்க மாட்டாரு, அது மாதிரி H1B விசால நிறைய ஐடி எல்லாம் போறாங்கல்ல, அதெல்லாம் நிறுத்தப்படுங்கிற மாதிரி. ஆக்சுவலா அந்த மாதிரி கிடையாது. ஆக்சுவலா ரிப்பப்ளிகன்ஸ் தான் நீங்க ஒரிஜினலா பாத்தீங்கன்னா அவங்களுடைய பிலாசபி வேணா லோக்கல் இதுவா இருக்கலாமே தவிர டேலண்ட்டுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, அவங்கள வச்சு வேலைக்கு வச்சுக்கிறதெல்லாம் ரிப்பப்ளிகன்ஸ் தான் நிறைய பண்ணியிருக்காங்கன்னு 2-3 ரிப்போர்ட்லாம் கூட இருக்கு. அதை பத்தி நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அது டெமோக்ராட்ஸ் வந்து இந்த இப்ப நான் சொன்ன பத்தியா இந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் இங்க எப்படி பண்றாங்க, அந்த பார்ட்டி எப்படி இருக்கும் பாருங்க. அவங்க என்ன நாட்டுக்காக இதுவா பண்ண போறாங்க? ஒண்ணு இல்ல, டெமோக்ராட்டிக் பார்ட்டியில தான் ஈரானுக்கு $10 பில்லியன் ரிலீஸ் பண்ணாரு பைடன், வந்து முடக்கி வச்சிருந்த பணத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதே மாதிரி joe biden வந்ததுக்கு அப்புறமா தான் சைனால இருந்து இம்போர்ட் வந்து இன்னும் ஜாஸ்தி ஆச்சு. இந்த மாதிரிலாம் தான் நடந்துகிட்டு இருக்கு அங்க. ஓகே, சரி, அதை வந்து நீங்க இங்க அப்படியே கம்பேர் பண்ணலாம். எந்த பார்ட்டி யாரு மைக்ரேஷனை பத்தி ஈஸியா நான் சொல்லிட்டேன். ரோஹிங்கியாஸ் வராங்க, பங்களாதேஷ் வராங்க. அதை ஓட் பேங்க் பாலிடிக்ஸா எந்தெந்த பார்ட்டிலாம் யூஸ் பண்ணுது அப்படிங்கறத நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி சைனாக்கு யார் ஆதரவா இருக்காங்க, சைனால இருந்து நம்ம இந்தியாக்குள்ள எத்தனை மாதிரி பொருள்லாம் வருது, அதுக்குனால வந்து இங்க நம்ம நாட்டுல இருக்கிற உற்பத்தி வந்து குறையுது, வேலை வாய்ப்பு குறையுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணுங்க. இதனாலதான் வந்து make in India, stand up India, start up India இதெல்லாம் ஆரம்பிச்சதுக்கு காரணமே இங்க வேலை வாய்ப்புகளை உருவாக்கணுங்கிறதான். நான் இல்லைன்னு சொல்லல, ஒரு அளவுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாம தான் இருக்கு. அது வந்து அவ்வளவு வந்து இந்த மீடியாக்களோ இல்ல வந்து ராகுல் காந்தி ப்ரொஜெக்ட் பண்ற லெவல்ல கிடையாதுங்கிறதான் என்னுடைய கருத்து. ஏன்னா நீங்க சில டேட்டா இருக்கு இபிஎஃப்ல, அதாவது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னுவாங்க, அதுல நம்பர் ஆஃப் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பல டேட்டாவை வச்சு சொல்றாங்க. இங்க வந்து இந்த எம்ப்ளாய்மெண்ட், இந்தியன் அன்எம்ப்ளாய்மெண்ட்டை பத்தி நம்ம இப்ப இதுல பார்க்க வேண்டாம். ஏன்னா இது கம்ப்ளீட்டா மெக்சிகோவை பத்தி தான் பார்க்கணும். இப்ப நம்ம வந்து என்ன பண்றோம்னா திருப்பி மெக்சிகோவுக்கு வந்து, ஸோ இது மெக்சிகோனால அமெரிக்காவுக்கு என்ன பாதகங்கள் நடக்குது, உபத்திரவம் எவ்வளவு இருக்கு, அதை அப்படியே இந்தியாவோட நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் சிமிலரா இருக்கிறத நம்ம பார்த்தோம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.